வாழ்க்கை மரணத்திற்கு எதுவும் கற்றுத்தருவதில்லை. ஆனால் மரணம் வாழ்க்கைக்கு நிறைய கற்றுத்தருகிறது. மரணம் அன்பாய் இருக்கச் சொல்லுகிறது, அறத்தோடு வாழச் சொல்கிறது, துடிப்போடு இயங்கச் சொல்லுகிறது, காவியம் படைக்கச் சொல்லுகிறது, தாஜ்மஹால் கட்டச் சொல்லுகிறது, கடலை கடக்கச் சொல்லுகிறது, கண்ணீர் கடலில் நீந்தச் சொல்கிறது. இரண்டு பெரிய ராட்சச புகைப்போக்கிகளுக்கு நடுவில் தான் அந்த மதுரையில் அந்த சிறுவர் சீர்திருத்த பள்ளி இருக்கும். இப்போ கூட அதுக்கு பேர் மாற்றிட்டாங்க, சீர்நோக்க பள்ளி அப்படின்னு சொல்லி. பங்காளி சண்டையில் நம்ம காளிமுத்தை மாட்டிக்கிட்டான். அவனுக்கு வயசு 11. அவங்க வீட்டுக்கும் அவங்க பங்காளி வீட்டுக்கு இடையில் இருக்க சண்டையில் 6 பேர் இறந்து போயிட்டாங்க, ரெண்டு பக்கமாக. இரவோட இரவாக வந்து போலீஸ் பிடிக்கிறப்போ தூங்கிட்டு இருந்த இவனையும் லிஸ்ட்டில் சேர்த்துக்கிட்டாங்க. மற்றவங்களாம் பெரிய சென்ட்ரல் ஜெயிலுக்கு போயிட்டாங்க. இவன் சின்ன பையன்றனால அந்த சீர்திருத்த பள்ளியில் சேர்க்கப்பட்டான். அவனுக்கு அது எதுவுமே ஒத்து வரல, புதிது. அந்த வேலியோரமாக இருக்கக்கூடிய காம்பவுண்ட் வால் ஓரமாக இருக்கக்கூடிய வேப்பஞ்செடி மாதிரி அவனும் ஒரு ஓரமாக வளர ஆரம்பித்தான். ஆனால் அவனுக்குள்ளே ஒரு தாகம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அவன் ஊர் மாத்தூர், மதுரையிலேருந்து 40 கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய மாத்தூர். அது அவன் நினைவுக்கு வந்துகிட்டே இருக்கும். மறந்துடக்கூடாதுன்னு அவன் நினச்சான். அவன் ஊருக்கு எப்படி போகிறதுக்கு வழி மறந்துடுமோன்னு சொல்லி மேப்லாம் ட்ராயிங் மாதிரி பண்ணிலாம் வச்சுருந்தான். வழியெல்லாம் போட்டு குறிச்செல்லாம் வச்சுருந்தான். எப்படியாவது ஊருக்கு போயிடணும் அப்படின்ற நம்பிக்கை இருந்துச்சு. சரியாக 17 வயசாகிறப்ப காளிமுத்துக்கு அவன் கூட்டாளிகளோடு சேர்ந்து ஜெயிலேருந்து தப்பிச்சான். தப்பிச்சு எப்படியோ ஓடி கண்டுபிடிச்சி தான் சொந்த ஊருக்கு போயிடலான்னு சொல்லிட்டு விரட்டி போனான். அங்கே இங்கே பார்த்து 40 கிலோமீட்டர் தாண்டி மாத்தூருக்கு போனான். ஊரே மாறி இருந்துச்சு. புதிய புதிய வீடுகள்லாம் இருந்துச்சு. அவனுக்கு அடையாளமே தெரியலை. வேகமாக ஒரு புது வீடு இருந்துச்சு. அப்போ தான் கட்டியிருக்கிற வீடு. விளக்கு எரிஞ்சிச்சு. நடு ராத்திரி ஒரு நப்பாசையில் போய் வேகமாக கதவை தட்டினான். அதுக்கப்புறம் அவன் அந்த சிறுவர் தீர்த்த பள்ளிக்கு அவன் திரும்பி வரவே இல்லை. ஏன்னா அவன் கதவு தட்டின வீடு அவன் பங்காளி வீடு. இப்படி தான் வாழ்க்கை. நம்மளை சுற்றி இருக்கிறவங்க, நம்ம அன்பாக வளர்த்த உயிரினங்கள், விலங்குகள், நாய், பூனை இறந்து போனது, அப்பா அம்மாவுடைய மிக சீக்கிரமாகவே யாத்திரையில் போனது, விருப்பமான சகோதரிகள், சகோதரன், இவங்களுடைய இறப்பு எல்லாம் நம்மளை தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த இழப்பினால் ஏற்படக்கூடிய துக்கம் ஒரு நாளைக்கு முழுமையாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம மனசுக்குள்ளே ஒரு இருட்டு மாதிரி போய் உட்காந்துருக்கும். அது வயது ஆக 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 ஒரு பெரிய இருட்டாக உள்ளத்துக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு பெரிய ஆளானதுக்கப்புறம் அதுவே தத்துவமாக வெளியில் வரும்.
கண்ணதாசன் பாடலாக கூட அது உருவெடுக்கும். இன்று நீ நாளை நான் அப்படின்னு சொல்லி வானத்தை பார்த்து பிரமிப்பாக சொல்ல வைக்கும். இப்படி தான் ஏகாம்பரம் சென்னையில் இருக்கக்கூடிய மிக பிரபல்யமான மின் மயானத்தினுடைய ஆப்ரேட்டர் அவர் தான். அவர் வடநாட்டில் எங்கேயோ வேலை பார்த்துட்டு இருந்தார். இவருக்கு இந்த வேலை கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா தான் கூட்டி கொண்டாந்து அந்த வேலை செய்ய சொன்னார். புண்ணியமான வேலைடா, மற்றவங்களை வழி அனுப்புகிற வேலை, சந்தோஷமான வேலை செய்டா, சந்தோஷமாக செய்யுன்னு சொல்லி அவங்க அப்பா அனுப்புனார். ஏகாம்பரத்துக்கும் ரொம்ப ஈடுபாடாக தான் அந்த வேலை செய்வார். அவருக்கு ஏழை, பணக்காரன், உயர்ந்தவன், தாழ்ந்தவன், அவன் இவன் எந்த வேறுபாடும் கிடையாது. எந்த சவம் அங்கே வந்தாலும் சரி உரிய மரியாதை கொடுப்பார். வீட்டு ஆள் மாதிரி இருந்து எல்லா வேலைகளையும் செய்வார். கருணையோடு இருப்பார், பாந்தமாக இருப்பார். அதனாலேயே வந்தவங்களுக்கெல்லாம் அவருக்கு நிறைய பேர் அவருக்கு பிடிச்சி போயிடும். வீட்டு விசேஷத்துக்கெல்லாம் இவருக்கு அழைப்பு கொடுப்பாங்கன்னா பார்த்துக்கோங்க, அந்த அளவுக்கு ஈடுபாடோடு இருப்பார். அவர் மெல்லிதான் அந்த கண்ணதாசனுடைய தத்துவ பாடல்களை கேட்பார். அவர் மெல்லிதான் அப்படி போட்டு விட்டு அது வந்து அந்த துக்கத்தை கொஞ்சம் மறக்கடிக்கும் அப்படின்னு அவர் நினைப்பார். இவ்வளோதான் பாடல்களை போட்டு இந்த பயணத்துக்கு பின்னாடி இருக்க புதரில் அவருடைய கூட்டாளிகளோடு சேர்ந்து சில நேரம் மது அருந்துவார். அப்போ கூட அவர் ஒவ்வொரு நிமிஷமும் திரும்பி பார்த்துக்கிட்டே இருப்பார். இந்த மயானத்து மேலே யாரும் செருப்பு காலோடு நடந்துடக்கூடாதுன்றதில் ரொம்ப கண்காணிப்பாக இருப்பார். அவ்வளோ தூரம் பார்த்துட்டே இருப்பார். இப்படி இவருடைய வாழ்க்கை போயிட்டே இருக்குது. இவருடைய ஒவ்வொரு விஷயத்துலையும் அதை சந்தோஷமாக செஞ்சுட்டு இருப்பார். ஆனால் அவருக்கு பிடிக்காத ஒரு ஒரு விஷயம், பணம் எரியிறப்ப மாத்திரம் அந்த சவம் மனிதன் எரிகிறதை வந்து அவரால் பார்க்க முடியாது நேரடியாக. அதனால் வேறு பக்கம் நான் திரும்பிக்குவேன்னு சொல்லி கனத்த இதயத்தோடு அவர் சொல்வார். ஏகாம்பரம் ஏகாம்பரம் எல்லா பணிகளையும் நிறைவாக தான் செஞ்சுட்டு இருந்தார். ஒரு முறை குடும்பத்தோட கோழிக்கோடு டூர் போகிறாரு. அங்கே பார்த்தீங்கன்னா வாஸ்கோடா காமா முத முத இந்தியாவில் வந்து இறங்கின காப்பாடு கடற்கரையில் கடலில் குளிச்சுட்டு இருக்கிறப்போ அந்த அரபிக்கடல் மெல்ல அவரை உள்வாங்கிருச்சு. மனித உயிர்களை எரிச்ச அவருக்கு அந்த கடல் அவரை எரிய விடலை, குளிர்ச்சியாக உள்ள வாங்கிக்கிச்சு. ஒவ்வொரு நாள் இதை விட ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயம், செங்கோல் அப்படின்னு ஒரு படம், கேரளாவினுடைய மோகன்லால் திலகன் நடித்த ஒரு அருமையான படம். அந்த படத்தில் ஒரு அப்பா தன்னுடைய பையனை வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸர் ஆக்கணும்னு நினைக்கிறார். அதற்காக அவருக்கு நல்ல நெறிமுறை நேர்மையுடைய ஒரு அப்பா தான் பிள்ளையை வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸர் ஆக்கணும்னு நினைக்கிறாரு. அவன் தான் சேது மாதவனா நம்ம மோகன்லால் நடிக்கிறார். அதில் வந்து அவரும் அது துடிப்போடு அதுக்கெல்லாம் ரெடியாக இருக்கிறாரு. அவர் பரீட்சைலாம் எழுதி தேர்வுக்கெல்லாம் ரெடியாக இருக்கிறப்போ யதார்த்தமாக அவங்க அப்பாவுக்கும் ஒரு ரவுடிக்கு இடையில தெருவில் ஒரு சின்ன பிரச்சனையில் இவர் போய் தலையிடுறப்போ ஒரு அடிதடி ஆகி ஒரு கொலையாளியாக மாறிடுறார். அந்த ரவுடியை அடித்து அவன் இறந்து போயிடுறான்.
அவருடைய கனவு அப்படியே மொட்டு மொத்தமாக சிதைஞ்சு போச்சு. ஜெயிலுக்கு போயிடுறாரு. ஜெயிலுக்கு போய் கொஞ்ச நாள் கழித்து அவர் ஒரு நீண்ட அந்த தண்டனைக்கு பிறகு வீட்டுக்கு வர்றார். ஆனால் நெறிமுறையோடு வாழ்ந்த அவங்களோட அப்பா கனவு சிதைஞ்சு போனனால இவரை வீட்டுக்குள்ளே அவர் அலோவ் பண்ணலை. சின்ன ரவுடியாக மாறுறாரு சேது மாதவன். ரவுடியாக மாறி சின்ன சின்ன தவறுகள்லாம் செஞ்சிட்ருக்கிறாரு. அவருக்கு மேலே ஒரு பாஸ் அவர் சொல்கிற செயலெல்லாம் அவர் செஞ்சிட்ருப்பார். இவருக்கு ஒரு தங்கச்சி. அந்த தங்கச்சி வந்து ட்ராமாக்கள்லாம் நடிக்கும். அதுக்கு பின்னணியில் அது வந்து ஒரு பாலிய தொழிலில் ஈடுபட்டுட்டு இருந்திருக்கு மறைமுகமாக தெரியாமல். ஒரு முறை இவருடைய முதலாளி, இவருக்கு வேலை கொடுக்கக்கூடிய முதலாளி அவருடைய தங்கையை தான் விடுதிக்கு அழைச்சி வந்துட்டது இவருக்கு தெரியுது. வேகமாக கோபத்தோடு போய் கதவை உடைச்சிட்டு போகிறாரு. உள்ள முதலாளியும் அவருடைய தங்கையும். முதலாளி கதறாரு, உன் தங்கச்சின்னு எனக்கு இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரியும், நான் வேணும்னு நான் செய்யலைன்னு சொல்லி கதறாரு. அப்போ வேகமாக தங்கச்சியை பிடிச்சி கோபத்தோடு ஒரு ஆத்திரத்தோடு இழுத்துக்கிட்டு கத்திக்கிட்டு வெளியில் இழுத்துட்டு வர்றார் சேது மாதவன். அப்படி வெளியில் வர்றப்போ லாட்ஜில் மற்ற இருக்கிற ரூமில் இருக்கவங்களுக்கு என்னமோ இதுன்னு நினச்சிட்டு கதவை திறந்துட்டு எல்லாம் வராங்க. அப்புறம் வருகின்றவர் இல்லை, அப்படி கதவை திறந்துட்டு ஓடி வர்றவங்கள ஒரு அதிர்ச்சியானதை பார்க்குறாரு சேது மாதவன். நேர்மையும் கண்டிப்புமா இருந்த அவருடைய அப்பாவும் அப்படி ஒரு அறையிலேருந்து வெளியில் வர்றார். துடிச்சு போகிறார் சேது மாதவன். அவரால் அதை ஏற்றுக்கவே முடியல. தன்னுடைய அப்பாவும் இந்த இடத்துல தான் வெளியில் வராரா அப்படின்றத அவரால் ஏற்றுக்கவே முடியல. அதை விட கொடுமை என்னன்னா, அப்பா பார்த்துறாரு மகனை. பார்த்துட்டு அவரால் ஒன்றும் செய்ய முடியல. வேகமாக உள்ள ஓடி போய் கதவை சாத்திக்கிறார். சேது மாதவன் போய் அந்த கதவை தட்டிட்டு அப்பா நீயாப்பா அப்படின்னு சொல்லி கதறி அழுறார். அங்கே உள்ளுக்குள்ள அப்பாவும் கதறல் கேட்டுக்கிட்டே இருக்கு. தவிச்சு போயிடுறார் அப்பா. எந்த முகத்தால் நான் என் பிள்ளையை பார்ப்பேன்? அவருக்கு ஒரே தீர்வு மரணம். உள்ளுக்குள்ளே அவர் தற்கொலை பண்ணிக்கிறார். கேரளாவையை உழுக்க வைத்த ஒரு அற்புதமான திரைப்படம் செங்கோல். இங்கு அந்த சேது மாதவனுடைய அப்பா, அவருக்கு மரணம்தான் விடை, மரணம்தான் இறுதி வாய்ப்பு அவருக்கு. மாவோ அவர் சொல்லுவார், ஒரு அருமையான சோசியலிஸ்ட். அவர் சொல்கிறப்போ ஒரு இந்த இழப்புகள் என்பது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இறப்புன்றது தவிர்க்க முடியாது, எல்லாருக்கும் வரும். ஆனால் இறப்பினுடைய வழிமுறை அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். மற்றவர்களுக்காக இறப்பது மலையை விட கடினமானது அப்படின்னு சொல்கிறார்.
2009 இந்த ஈழப்போர் கடுமையான முற்றுகையிட்டு நடந்துட்டு இருக்கிறப்போ எல்லாருடைய அட்டென்ஷனும் இந்த ஈழத்தமிழ் மக்கள் மேலே ஏற்படணும், அவர்கள் மேல் நம்மளுக்கு ஒரு ஈடுபாடு வரணும் அப்படின்றதுக்காக முத்துக்குமார் என்ன செஞ்சார்? 2009 ஜனவரி 29ஆம் தேதி தீக்குளிச்சார். அவர் தீக்குளிக்கிறப்போ எல்லாருடைய அட்டென்ஷனும் தன் மேலே வரணும்னா ஈழத்தமிழ் மக்கள் மேலே வரணும், எல்லாரும் கலங்காமல் இருக்காங்களே அப்படின்றதுக்காக அவர் தன்னைத்தானே மாய்ச்சிக்கிட்டார். அப்படி மாய்த்து எழுதுகிறப்போ ரத்தமும் சதையுமா அவர் ஒரு கடிதம் எழுதிட்டு போகிறார். அந்த கடிதத்தில், அன்பிற்குரிய உழைக்கும் என் தமிழ் மக்களே, உங்களை தொந்தரவு செய்ததாக நான் என்னை மன்னித்து விடுங்கள். நான் இறக்கின்ற அந்த ஈழத்தமிழுடைய உணர்வுகளை காட்டுவதற்காக நான் இறந்து போயிருக்கிறேன். தயவு செய்து காவல்துறையிடம் என்னை அடக்கம் செய்ய அனுமதிக்காதீர்கள். என் உடலை பார்த்தாவது உங்களுடைய ஈழத்தமிழ் மக்கள் மீது இருக்கக்கூடிய பற்றை கூர்மையாக்கிக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி அவர் இறந்து போயிறார் முத்துக்குமார். அவர் விழிகள் மூடி இருக்கலாம், ஆனால் அந்த மூடிய விழிகள் எத்தனையோ ஆயிரம் விழிகளை திறக்க வைத்திருக்கும். அவருடைய இறப்பை யாராலும் மறுக்க முடியாது, மறைக்கவும் முடியாது. இன்னும் நினைவுக்குள்ளே வந்துட்டே தான் இருக்கும், அவ்வப்போது வரும். நம் சந்தோஷமாக இருக்கின்ற நேரங்களில் அது வந்து நம்மளை தொந்தரவு செய்யும். பாரதியார் சொன்ன மாதிரி மண் பயனுற வேண்டும். அவருடைய எழுத்துக்களை மெய்ப்படுத்துகிற மாதிரி தன்னுடைய இறப்பின் மூலம் புதிய அர்த்தத்தை கற்பிச்சுட்டு போயிருக்கார் நா. முத்துக்குமார். இதுதான் லைஃப். ஒவ்வொருத்தவங்களுடைய வாழ்க்கை இந்த இறப்பு என்பது ஒரு தொடர்கதையாக தான் இருந்துகிட்டே இருக்கும். நிறைய பாடங்களை நமக்கு சொல்லி கொடுத்துட்டே இருக்கு இறப்பு. இந்த இறப்பு இன்னும் நம்மளை தொடர்ச்சியாக கொண்டு போய்கிட்டே இருக்கும். அதனுடைய வெளிப்பாடு தான் நம்மளுடைய ஒவ்வொரு அம்சங்களும், நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு அம்சங்களும் அதுதான். இறப்பு என்பது யாராலையும் தவிர்க்க முடியாது. அவர் அழகாக சொல்றாரு, பாவோ பருவான்ற ஒரு அசாமிய கவிதை சொல்லாது, ஒவ்வொரு பிரிவிலும் கூட இறப்பின் சாயல் தருகிறது அப்படின்னு சொல்லி, சாவின் சாயல் தருகிறது அப்படின்னு சொல்லி ஒரு அருமையான கவிதை. இந்த வானிடத்திலே இறப்பை மீறி எந்த ஒரு வழியுமே கிடையாது. இறப்பு தான் ஒரே ஒரு வழி. இறப்பை மீறி இங்கே யாரும் வாழ முடியாது. அதான் புத்தன் அழகாக சொல்லிட்டு போயிருக்காரு.
சாவில்லாத வீட்டில் சாம்பல் வாங்கி கொண்டு வா அப்படின்னு சொல்லி. எப்படி முடியும்? தோழர் தியாகு அவர்கள் அவருடைய நண்பருக்காக ஒரு முறை அவருடைய நோய்வாய்ப்பட்டிருக்காரு. அவரை கூட்டிகிட்டு வெளிநாட்டுக்கெல்லாம் போயிருக்காங்க, வைத்தியம் பண்ண போயிருக்காங்க. அப்படியே அவர் இறந்து போயிட்டார். அப்போ அவருடைய பிற நண்பர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, நீங்கள் அவரை அமெரிக்காவுக்கு கூட்டிகிட்டு போயிருந்தால் கண்டிப்பாக காப்பாற்றி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி. அதற்கு தியாக வருத்தத்தோடு சொல்லுகின்ற ஒரு வாசகம் நெஞ்சை தொடுகிறது. எந்த மார்ச்சுவரி இல்லாத ஆஸ்பத்திரி இந்த உலகத்தில் உண்டா அப்படின்னு கேட்கிறார். மார்ச்சுவரி இல்லாத ஆஸ்பத்திரி உலகத்தில் ஏதேனும் உண்டா? இறப்பு என்பதை இங்கு யாரும் தவிர்க்க முடியாது. இறப்பு நிகழ்ந்தே ஆகும் என்பதை நாம் தெரிந்து கொண்டால் இந்த உலகத்திலே நம்மளுக்கு பயமே கிடையாது. அப்படி அறிந்து கொண்டவர்கள், சிறு வயதிலே அறிஞ்சுக்கிறவங்க தான் பெரிய காவியம் படைக்கிறாங்க, பெரிய புத்திசாலிகளாக அறிஞர்களாக மாறுறாங்க, ஆன்மீக பாதையை நோக்கி பயணிக்கிறாங்க. நிதர்சனம் அதுதான். இறப்பு என்பது ஒவ்வொரு நாள். ஒரு அருமையான கவிஞர் ஒருத்தர் சொல்றாரு, கவிஞர் ஆற்றூர் ரவிவர்மா சொல்றார், எனக்கான எத்தனை சூரிய உதயங்கள் இருக்கிறது என்பதை நான் அறிவேன் அப்படின்னு சொல்றார். அவருக்கான சூரிய உதயங்களை அவர் அறிந்து வைத்திருக்கிறார். நமக்கான சூரிய உதயங்கள் எத்தனை என்பதை நாம் அறிந்து விட்டால் நம் மனதில் கனமே இருக்காது. கவித்துவமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், சூரிய உதயமும் மரித்து போகிறது, அஸ்தமனமும் மரித்து போகிறது, இரண்டும் மரித்து மரித்து தான் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த சூரிய உதயத்துக்கும் அஸ்தமனத்துக்கும் இடையில் ஓடுகின்ற ஓட்டம்தான் நம் வாழ்க்கை. வாழ்க்கை மரணத்துக்கு எதுவும் கற்றுத்தருவதில்லை, ஆனால் மரணம் வாழ்க்கைக்கு நிறைய கற்றுத்தருகிறது. அன்பிற்குரிய நண்பர் கவிஞர் சாம்ராஜ் அவர்களுடைய வைகை ஆற்றுப்படை. வாழ்த்துக்கள், நன்றி.